வணக்கம் மக்களே. கில் இடத்துல kl rahul திரும்பவும் இந்திய அணிக்கு விழுந்த அடி, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி இல்லாத இந்திய அணி தான் போனாங்க. குறிப்பா விராட் கோலியை மிஸ் செய்வதாதான் பார்க்கப்பட்டுச்சு. காரணம் கோலியுடைய அதிரடி ஆட்டம் மட்டும் கிடையாது, அவரது ஆக்ரோஷமும் பார்க்கறதுக்கு சிறப்பா இருக்கும். கோலி இல்லாததால இந்திய அணி ஆக்ரோஷ ஆட்டத்தை வெளிப்படுத்த மாட்டாங்கன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா கேப்டன் subhman gill அப்பப்போ ஆக்ரோஷமா செயல்பட்டது ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவுல கவனத்தை ஈர்த்துட்டு வருது. அதோட அடுத்த கோலி subhman gill தான் அப்படின்னு பல பேரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்திய அணியுடைய அடுத்த விராட் கோலி யாரு அப்படின்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. அதுக்கு சில பேரு kl rahul தான் அப்படின்னு கூறி வந்துட்டு இருக்காங்க. அடுத்த கோலி யாரு அப்படின்னு கேட்டா அது கண்டிப்பா kl rahul தாங்க இருக்க முடியும். கோலி களத்துல இருந்தா அவர் தான் மெயின் பேட்டரா இருப்பாரு. இப்போ kl rahul அந்த இடத்த பிடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த தொடர்ல subhman gill சிறப்பாவே விளையாடி இருக்காரு, இல்ல அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இருந்தாலும் kl rahul தான் பெஸ்ட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். kl rahul சுத்தி தான் பேட்டர்கள் விளையாடுற நிலையே இப்போ இருக்குது. தற்போதைக்கு வேணும்னா இந்த தொடர்ல அதிக ரன் அடிச்சவரா கில் இருக்கலாம். ஆனா அடுத்த பத்துல இருந்து பதினஞ்சு போட்டிகளுக்கு அப்புறம் நிச்சயமா kl rahul தான் அதிக ரன் அடிச்சவரா இருக்க வாய்ப்பு இருக்கு. இத சும்மாவும் சொல்ல முடியாது. ஏன்னா kl ராகுலுடைய ஷாட்ஸ் தேர்வுகள், பந்தை எதிர்கொள்ளும் யுக்தி அப்படி இருக்கு, ரொம்பவே சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். kl ராகுலுடைய பெரிய வீக்னஸ் அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஸ்விங் பந்துகள், எக்ஸ்ட்ரா பவுன்ஸ்களை சிறப்பாவே கணிச்சு விளையாடக்கூடியவர். சஞ்சய் மஞ்சுரேக்கர் சொல்லும் போது கூட kl ராகுலை பத்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, kl ராகுலுடைய பேட்டிங் ரொம்பவே சிறப்பா இருக்கு, சில சிறிய வீக்னஸ் அவர்கிட்ட இருக்கு, இது உடனே சரி செய்யக்கூடியதுதான். எல்லா பேட்டர்களுக்கும் ஃபார்ம்ல இருக்க பேட்டர்களுக்கும் கூட சிறிய வீக்னஸ் இருக்கதா செய்யும், பெரிய வீக்னஸ் இருந்தாதான் பிரச்சனை. kl rahul தொடர்ச்சியா ரன்களை குவிக்கக்கூடிய ஒரு பேட்டரா மாறிட்டாரு. அவரை மிஸ்டர் கன்சிஸ்டன்சி kl rahul அப்படின்னு கூட கூப்பிடலான்னு சொல்லியிருந்தாரு. இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல மூணு போட்டியில subhman gill அறுநூத்தி ஏழு ரன்கள் குவிச்சிருந்தாரு. அதுல ரெட்டை சதமும் அடங்கும். சராசரி நூத்தி ஒரு புள்ளி ஒன்னா இருந்துச்சு. kl rahul ஆறு போட்டிகள்ல விளையாடி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சராசரியில முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ரன்கள் அடிச்சிருக்காரு. இந்திய இங்கிலாந்து இடையிலான நாலாவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர்ல இருபத்தி மூணாம் தேதி துவங்க போகுது. ஆனா இங்கதான் இந்தியாவுக்கு ஒரு அடி விழுந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, பயிற்சியில ஈடுபடும் போது கேப்டன் சுப்மன் கில்லுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அடுத்த டெஸ்டுக்கு இன்னும் பத்து நாட்கள் இருக்கு. இருந்தாலுமே அதுக்குள்ள காயம் குணமாகல அப்படின்னா அவருடைய இடத்துல kl rahul தான் இருப்பாரு அப்படின்றது கம்பீரோட கணிப்பா இருக்கு. சுப்மன் கில்லால கேப்டனா செயல்பட முடியல அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா kl rahul தான் அந்த இடத்துல இருப்பாரு அப்படின்ற மாதிரி கம்பீர் தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.